Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் கிறிஸ்தவத்தை எரிக்கும் சாதி. ஒருத்தர் கிறிஸ்தவனாக மாறிட்டா அவருக்கு சாதியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எந்த சபைக்கு போனாலும் அந்த சபையில் அவங்க நாங்கள் ஜாதியே பார்க்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து யூதரும் கிரேக்கரும் ஒன்று தான்னு சொல்லியிருக்காரு, ஸோ நமக்குள்ளே எந்த பிரிவினையும் இல்லை, எல்லாரும் ஒன்று தான் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ஜாதின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அப்படி ஜாதியை பத்தி பேசுறீங்க, ஜாதியை நம்புறீங்க, இந்த ஜாதிக்கு இந்த சுபாவம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க பிசாசுடைய போஜனத்துல உக்காந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதுல போய் உக்காந்தாச்சு. இப்போ இதை நாம சொன்னோம்னா விசுவாசிகளுக்கு வருத்தம். சபைகள்ல ஜாதி பாக்குறாங்க, கிறிஸ்தவன் ஜாதி பாக்குறான் அப்படின்னு சொல்றாங்க. சரி,
இதில் என்னோட சந்தேகம் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒன்று தான்னா அப்புறம் ஏன் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சர்ச்சு கட்டணும், அவங்கவங்க ஜாதிக்குள்ளேயே மேரேஜ் முடிச்சுக்கணும்? அப்போ ஜாதி இல்லைன்னு யாரை ஏமாத்த நம்ம சொல்லிட்டு இருக்கோம்? நமக்காக உயிரை கொடுத்த இயேசு கிறிஸ்துவை விட ஜாதி தான் பெருசுன்னா அப்போ நம்ம கிறிஸ்துவனாக இருக்கிறதுல அர்த்தமே இல்லையே.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நினச்சி அதை செயலில் காட்டினவர் தான் காமராஜர். ஒருத்தன் ஜாதி பார்க்குறான்னா அவன் மனுஷனே இல்லை அப்படின்னு சொன்னவர் தான் முத்துராமலிங்கர். எல்லா மக்களுக்கும் சமநீதி கிடைக்கணும் அப்படின்னு போராடினவர் தான் அம்பேத்கர். ஆனால் கொடுமை என்னன்னா இவங்க எல்லாரையுமே இன்னைக்கு ஜாதி தலைவராக மாற்றி வச்சிருக்காங்க.
கிறிஸ்தவத்துக்கு உள்ளால இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கிறிஸ்டியன்ஸும் சாதி பார்த்து தான் கல்யாணம் பண்றாங்க. நாங்க ஜாதி பார்க்க மாட்டோம் ஜாதி பார்க்க மாட்டோம்னு சொன்னாலும் கல்யாணம் வரும்பொழுது கரெக்டாக அவங்க ஜாதி பார்த்துருவாங்க. அப்படியே ஏலே அது நம்ம ஆளா பாரு அப்படின்னு சொல்லி முடிச்சு கரெக்டாக முடிச்சிருவாங்க. அப்புறம் ஆலெலூயா அப்படின்னு வைப்ரேஷனோட பாட்டெல்லாம் பாடியெல்லாம் ஆமேன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அப்போ இதுல என்னன்னா, நீங்க உங்கள்கிட்ட உள்ள கேள்வி இப்ப என்ன கேள்வின்னா, அன்புள்ளவர்கள் பிறரை கீழ் சாதி என்று புறக்கணிக்க முடியுமா? பலரும் கேட்ட கேள்வி என்ன, அன்புள்ளவர்கள் பிறரை கீழ் சாதி என்று புறக்கணிக்க முடியும்னா அப்ப கிறிஸ்தவங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேரும் சாதி பார்க்குறாங்கன்னா அவங்க எல்லாம் அன்பு இல்லாதவர்களா?
நியாயமா இல்லை வர ஒரு கேள்வி.
இந்த ஜாதிங்கிற விஷயம் இன்னைக்கு நேற்று மட்டும் இல்லை, அது நோவா காலத்துலையும் இருந்துச்சு, இயேசு கிறிஸ்து காலத்துலையும் இருந்துச்சு.
யூதர்கள் அவர்களை தவிர மற்ற அனைவருமே புறஜாதிகளாக நினைப்பார்கள். ஆங்கிலத்தில் புறஜாதி என்றால் ஜென்டைல், அந்நியர்களாக நினைப்பாங்க. எப்படின்னா, சமாரியர்களும் அவர்களுக்கு அந்நியர்கள் தான், கிரேக்கர்களும் அவர்களுக்கு அந்நியர்கள் தான், கிறிஸ்தவர்களும் யூதர்களுக்கு அந்நியர்கள் தான். ஏனென்றால் அவங்களுடைய புரிந்து கொள்ளுதல், அவர்கள் மட்டும்தான் தேவனால் அழைக்கப்பட்டவங்க. அதனால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், ஆபிரகாமின் சந்ததி. மற்றவர்களெல்லாம் புறஜாதிகள்.
பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்கள் நாங்கள் தான் கடவுளோட தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் யூதர்கள் மட்டும்தான் கடவுளோட மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து மூலமாக தான் புறஜாதிகளுக்கும் ரட்சிப்பு வந்தது. அதாவது நம்மெல்லாம் பிறப்பால கிறிஸ்தவனா இல்லைன்னாலும் ரட்சிப்பு மூலமாக கிறிஸ்தவனா மாற முடியும்.
சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆகி போச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன், எழுபத்துக்கு தாண்டிட்டோம்.
இன்னும் ஜாதி ஒளிஞ்சிச்சா? இடஒதுக்கீடு ஒளிஞ்சிச்சா? எந்த கவர்மெண்ட்டையாவது ஒழிக்க முடிஞ்சிச்சா? யாராலையும் முடியாது. ஆனா உனக்கும் எனக்கும் என்னைக்கு இயேசுவை நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அன்னைக்கே கர்த்தர் உயர்வான இடத்துல கொண்டு போய் நம்மளை உட்கார வச்சுட்டார். ராஜ
யூதர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஞானஸ்தானம் ஒரு கட்டத்தில் பேதுரு மூலமாக புறஜாதிகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அதாவது இந்த உலகத்தில் நீ எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மொழி பேசினாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும் உனக்கு ரட்சிப்பு உண்டு. மனப்பூர்வமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா நீ கிறிஸ்தவன். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை நம்ம உலக ரட்சகர் அப்படின்னு சொல்கிறோம்.
வேதம் முழுக்க நம்ம பார்க்கும் பொழுது சாதி என்பது வேதத்தில் எங்கேயுமே இல்லை. இதை கிறிஸ்தவை அல்லாதவர்கள் மற்றவர்கள் இதை பின்பற்றுகிறதை குறித்து நமக்கு கொஞ்சமும் பிரச்சனை இல்லை. அது அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல். நமக்கு எங்க பிரச்சனை வருகிறது, நான் யாரோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன் என்றால், கிறிஸ்தவர்கள் அதை செய்யக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் தூக்குகிறதான் அந்த வேதத்துல ஒரு இடத்துல கூட இந்த சாதியை என்கரேஜ் பண்ணல. நீங்கள் வணங்குற தெய்வம் ஒரு நாளும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவரால் படைக்கப்பட்ட அத்தனை ஜனங்களும் அவருடைய பிள்ளைகள்.
ஆனால் இது எல்லாமே தெரிஞ்சவங்க கூட சபையில் கருத்து வேறுபாடோடு இருக்காங்க. இவங்க எல்லாருமே சபைக்குள்ள ஒரு வேஷம், வெளியில ஒரு வேஷம் இப்படின்னு வாழ்கிறவங்க.
மாய்மாலக்காரங்க. சபைக்குள்ள ஒரு வேஷம், வெளியே ஒரு வேஷம். அப்படியே சபைக்குள்ள பேசும்போது எங்களுக்குள்ள ஒன்றும் கிடையாது, நாங்க பாகுபாடு கிடையாது. பொண்ணு பார்க்கும்போது பையன் பார்க்கும்போது மட்டும் கேட்கறது என்ன சைடு, அவங்க எந்த பக்கம், யாரு பார்க்கறது, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஆவிக்குரியவங்க.
யூதர்கள்ல எடுத்துட்டா கூட அவங்க கடவுளோட மக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட அவங்களுக்குள்ளேயே பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருந்துச்சு. அவங்க ரட்சிக்கப்பட்டு இருந்தா கூட அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு இருந்துச்சு. கடவுளோட மக்களாக இருந்தவங்க ஒரு கட்டத்தில் சுயநலவாதியாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுள் எத்தனையோ அரசர்கள், தீர்க்கதரிசிகள் நிறைய பேர் அனுப்புனாரு. ஆனால் கடைசி வரைக்கும் இங்கே மனம் மாறவே இல்லை. ஒரு கட்டத்தில் இயேசு கிறிஸ்துவே வந்தும் அவங்களால அவரை ஏற்றுக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தலக்கணத்தோடு அவங்க இருந்தாங்க. அன்னைக்கு என்ன நிலைமை இருந்துச்சோ அதே நிலைமை தான் இன்னைக்கு சபைகளுக்குள்ளே இருக்குது.
அன்பு உள்ளவர்கள் சாதி பார்க்க மாட்டார்கள். அன்பு இல்லாதவர்கள் பிறரை கீழ் சாதி என்று புறக்கணிக்க முடியும். ஒரு ஆள் வந்து நீங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து சாதி இருக்கட்டும், ஆனா அந்த சாதி ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை, அந்த பேதங்கள் வந்து வேண்டாம், சாதி இருக்கட்டும் சாதி பேதங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், அடுத்தவனை போய் இந்த அந்த ஜாதியை நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு நீ ஒதுக்குற ஒரு சக கிறிஸ்தவனை, சக மனுஷங்கிற எல்லையை தாண்டி சக கிறிஸ்தவன், சக கிறிஸ்தவனே விடு, சக கத்தோலிக்கன், சக புராட்டஸ்டன்ட், சக பெந்தகோஸ்து, அவனையே நீ புறஜாதின்னு அங்க நீ புறக்கணிப்பாயானால் உன்னுடைய ஆன்மீகத்தால என்ன பிரயோஜனம்னு வெளியில உள்ளவன் கேட்கறதில்ல, நானே கேட்கிறேன்ற.
இயேசுவோட ரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்டவங்க அப்படின்னா அப்போ எல்லாருமே ஒரே ஜாதி தானே? ஸோ நம்ம ரட்சிப்புக்குள்ளே வந்தும் ஜாதி பார்க்குறோம் அப்படின்னா அப்போ நமக்கும் யூதர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஜாதிக்கு போய் நீ நிக்கிற பத்தியா, அந்த ஜாதியில நீ பெருமையை பேசிக்கிட்டு அந்த ஜாதிக்குரிய சலுகையை வாங்கணும்னு நிக்கிறீங்களே, இதுதான் நீங்கள் தீட்டுப்படுதல்.
எப்ப இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டோமோ, எப்ப ஆண்டவர் என்னை சுத்திகரிச்சிட்டாரு, நான் அவருடைய பிள்ளையா மாறிட்டேன், ஒரே ரத்தத்தால் நம்ம வந்துட்டோமோ, நமக்கு எந்த விதமான சலுகையும் நமக்கு கிடையாது. நமக்கு பரலோகத்தினுடைய கோட்டா தான் உண்டு, ஜாதி கோட்டா கிடையாது.
அண்ட் கேஸ்ட்டுக்கு எதிராக பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவர்கள். ஆமீன். பிரிவினையை உடைக்கிறதுக்காக நமக்காக சிலுவையில் மரிச்ச இயேசுவை முழுசாக மறந்துட்டு நம்ம இன்றைக்கும் அதே பிரிவினையை உண்டாக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அப்போ சாத்தான் நமக்குள்ளே கிரியை செய்கிறான்னு தானே அர்த்தம். இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஜாதி சண்டை அப்படின்னா அது மணிப்பூர் பிரச்சனை தான். குக்கிங்கிற இனத்தை சேர்ந்தவங்க ஒரு சிலர் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. இந்த பிரச்சனைக்கு அதுவும் ஒரு மூல காரணம்.
மணிப்பூரில் இரண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய சம்பவத்தில் மேலும் பதினான்கு பேரின் அடையாளம் காணப்பட்டு அவர்களை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். மணிப்பூரில்.
அப்போது ஐந்து பேரில் ஒரு நபரை அடித்தே கொன்ற அந்த கும்பல் மூன்று பெண்களையும் ஆடைகளை களையச் செய்து நிர்வாணப்படுத்தியுள்ளது. மேலும் அதில் இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததுடன் இரண்டு பெண்களை நிர்வாணமாக்கி ஊர்வலமாக அழைத்துச் சென்று கொடூரத்தை அரங்கேற்றியுள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட தனது சகோதரியை காப்பாற்ற முயன்ற மற்றொரு ஆணும் அந்த கும்பலால் சம்பவ இடத்திலேயே கொடூரமாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார்.
ஒரே ஜாதியில் கல்யாணம், ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சர்ச்சு, இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரே கடவுளை கும்பிட்றோம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்? கடவுளை ஏமாத்தவா?
சில இடத்துல முன்னால் உங்களுடைய முன்னோர்களுக்கு சரியான அடுக்குமுறை ஒடுக்குமுறை இருந்ததுனால தான் நீங்கள் கிறிஸ்தவம் உங்களை அள்ளி அணைத்து சமமாக பார்க்கிறது என்று நீங்கள் கிறிஸ்தவத்தை தழுவினீர்கள். அப்போ கிறிஸ்தவத்துக்குள்ளாக நீங்கள் ஏன் சாதியை பார்க்குறீங்க என்ற கேள்வியை கிறிஸ்துவ அல்லாத ஒரு நெறியாளர் கேட்கிறார்.
ஸோ நம்ம தலைக்கணத்தை தூக்கி போட்டு பைபிளை படித்து அதில் இருக்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். அண்ட் நீங்கள் பைபிளை மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.